Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பண்டிகையெல்லாம் வர்றதுனால பண்டிகை ஸ்பெஷல் தேங்காய் paruppu poli. நமக்கு அடுத்தடுத்து பண்டிகையெல்லாம் வர்றதுனால இந்த ரெசிப்பியை ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நான் ரொம்ப ஈஸியான மெத்தேடில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி வர்றதுனால நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பட்சணமெல்லாம் அடுத்தது பார்க்கலாம். இப்போ வாங்க சுவையான தேங்காய் paruppu poli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு 1/4 கிலோ மைதா எடுத்து வச்சுருக்கேன். இதை மாவு ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்சிடலாம். மாவு நல்லா 2 மணி நேரம் ஊறினாதான் poli நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கொஞ்சம் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு சிட்டிக்கை உப்பு, கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். இது ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசைய வேண்டாம். ரொம்ப கெட்டியாக பூரி மாவு மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் தளர பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு நான் 1/4 கிலோ தான் மைதா எடுத்திருக்கேன். ஆவணி ஆட்டம் வரலட்சுமி பண்டிகைலாம் வருது. இப்போ எப்படியும் பண்டிகைக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம். அதுக்காக உங்களுக்கு இப்போ இந்த தடவை poli செஞ்சு காட்டலான்னு பாருங்க. கொஞ்சம் தளர தான் பிசைஞ்சிருக்கேன். இதுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லா இருக்கும். நல்லெண்ணெயில் நல்லா ஊறணும். இது எண்ணெய் தாராளமாக தான் ஊற்றி பிசையணும். அப்போ தான் அது நம்ம லேசாக தட்டை வரும். பாருங்க, கொஞ்சம் தளர தான் பிசைஞ்சிருக்கேன். ஒட்டுற மாதிரி இருக்கும். எண்ணெயில் ஊற ஊற சரியாயிடும். நான் எங்கள் வீட்டில் இந்த ஆயில் தான் இருக்குது, அதுதான் போட்டு செய்வோன்னா செஞ்சுக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெயில் போட்டு செய்கிற போது நல்லா இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா மாவு பிசைஞ்சிட்டோம். இது ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறினது பிறகு பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் ஊற்றி ஊற வச்சிருக்கோம். இது நல்லா சாஃப்டாக ஆகும். பாருங்க, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சிருக்கேன். குழைய வேகணும்ட்டு இல்லை, இப்படி நசுக்கினா நசுங்கினா போதும். இதை எடுத்துடலாம். இப்போ சும்மா அப்படியே பருப்பு மலர்ந்த மலர்ந்த மாதிரி கூட வேகலை. பாருங்க, இப்படி நசுக்கினா நசுங்குது. இந்த வேகிறது போதும். நம்ம எப்படியும் இதை மிக்சியில பொடிக்க போறோம், மசிஞ்சிரும். இதை எடுத்து வடிகட்டிடலாம்.
பாருங்க, கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் இருத்துட்டு வச்சிருக்கேன். இந்த தண்ணி வேஸ்ட் கூட பண்ண வேண்டாம். ரசம் ஏதாவது பண்றதா இருந்தால் ரசம் பண்ணிக்கலாம் இந்த பருப்பு தண்ணியில. இப்போ கடலை பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சியில போட்டு நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாம். ரெண்டு சைடா வச்சு ஆறி வச்சுட்டேன். இப்போ ஒரு பருப்பு போட்டு இப்படியே நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாம். அந்த கடலைப்பருப்பு தண்ணியும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதுல ஏதாவது ரசம் பண்ணிக்கலாம், சூப்பரா இருக்கும். ரசம் வச்சாலும் அந்த கடலைப்பருப்பு தண்ணியில நல்லா இருக்கும். ரசம் பண்ற போது சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 200 கிராம் கடலைப்பருப்புக்கு இதுல 2 டம்ளர் வெல்லத்தை நறுக்கி வச்சிருக்கேன். அது போடுற போது காட்டுறேன். ஒரு டம்ளர் கடலைப்பருப்புக்கு 2 டம்ளர் வெள்ளை பொடி சேர்த்துக்கோங்க. இதை பொடிச்சிட்டு வந்துடுறேன். கடலைப்பருப்பு நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். பாருங்க எப்படி பொடி பொடியா இருக்கு பாத்தீங்களா? இது இந்த விதத்துல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் செய்யறதுக்கு. ஈஸியான மெத்தட்ல சொல்லி கொடுத்துருக்கேன். போட்டுக்கோங்க. இன்னொரு ட்ரிப் இருக்கு, அதையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, கடலை பருப்பை நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு சின்ன மூடி தேங்காய், கொஞ்சம் தேங்காவும் போட்டால் டேஸ்டா இருக்கும் பருப்பு போலிக்கு. அதனால சின்ன மூடியா ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சிருக்கேன். அதையும் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம், நைஸ் ஆயிடும். அது கூட ஒரு 4 ஏலக்காயும் உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். தேங்காயும் இதோட கலந்துடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வெள்ளைப்பாகு பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்புக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். இது முழு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். எல்லாம் கரைஞ்சிருச்சு. நாம இப்ப இந்த அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு விழுத இதுல சேர்த்துக்கலாம். அது வந்து பாகு பதமெல்லாம் வேண்டியது இல்லை, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்ப நம்ம இதை சேர்த்துக்கலாம். நமக்கு போலிக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுருண்டை ஒட்டாத வந்துடும். இதுல ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், நல்லா வாசனையா இருக்கும். சின்ன ஸ்பூனா இருக்கிறதுனால 4 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். பாருங்க, நமக்கு போலிக்கு தேவையான பூரணம் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு இலையை எடுத்துட்டு எண்ணெய் தடவி வச்சிருக்கேன். இப்போ poli எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, மைதா மாவு நல்லா ஊறி இருக்கு. இதை ஃபர்ஸ்ட் இப்படி தட்டிக்கங்க. சின்ன பால் சைஸுக்கு எடுத்து கொஞ்சம் நல்லெண்ணெய் தொட்டுக்குங்க, எண்ணெயை தொட்டுக்குங்க. பூரணத்தை ஒரு பால் மாதிரி செஞ்சுருக்கேன். இதுக்கு வெறும் மாவை விட பூரணம் தான் நிறையா இருக்கணும், அப்போ தான் இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இதை போட்டு இப்படி மூடிட்டு
போட்டுட்டு இப்படி போட்டிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஆகிடும், உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும். தூக்கி வீசின மாதிரி இப்படி போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வரும். பாருங்கள், தட்டை நீங்கள் எப்படி இழுக்கிறீங்களோ அந்த இழுப்புக்கு வரும். கையில் லைட்டாக எண்ணெயை மட்டும் தொட்டுக்கோங்க. கல் காஞ்சிட்ருக்கு, கல்லில் போட்டுடலாம். இப்படி போட்டுருங்க. பாருங்க, கல்லில் ஒட்டிக்கும். அழகாக விழுந்துட்டு கூட நெய் தான் போட்டுறேன். நெய் போட்டு சாப்பிட்ற போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா எண்ணெய் கொஞ்சம் நெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அடுத்தது இன்னொன்று திரட்டலாம். ரெண்டு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து வைக்கலாம். பாருங்க, இப்படி மூடிக்கங்க. டப்புன்னு போட்டிங்கன்னா நல்லா அது விழுந்துடும், ரவுண்ட் ஷேப்புக்கே விழுந்துடும் உங்களுக்கு. அப்புறம் ஈஸியாக இருக்கும் தட்டுறதுக்கு. பார்த்தீங்களா, நல்லா உப்பி வெந்து உப்பி வருது. நம்ம இப்போ ஒரு தட்டுக்கு மாட்டிக்கலாம். பாருங்க, poli நல்லா வந்திருக்கு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கு. மாவு நல்லா வெந்திருக்கு. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டு வெந்த உடனே எடுத்துடலாம். பாருங்க, பருப்பு தேங்காய் poli ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வரலட்சுமி பண்டிகை, ஆவணி அவிட்டம் பண்டிகையெல்லாம் வருது. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.